வணக்கம் நண்பர்களே, சோயா உருண்டை எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த சோயா உருண்டை எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு புரியும். ஒரு பாத்திரத்தில் வந்து கடலைப்பருப்பு வந்து தண்ணியில் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துங்க. எந்த அளவுக்கு நல்லா வெந்து வருதுங்களோ அந்த அளவுக்கு சோயா உருண்டை சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணி வந்து வத்துற வரைக்கும் வேகட்டும். அப்போ தான் வந்து கடலைப்பருப்பு நல்லா வெந்து வரும். எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு வந்து சோயா உருண்டை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வீடியோ வந்து ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். இப்போ வந்து எந்த அளவுக்கு வேகுது பாருங்கள். குறைஞ்சது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேனா வெந்து வரணும். அது பாருங்கள், இந்த மாரி வெந்து வரணும். தண்ணியெலாம் ஃபுல்லாக வந்து வற்றி வந்துடணும். அந்த அளவுக்கு வந்து சோயா உருண்டைக்கு கடலைப்பருப்பு நல்லா வெந்து வந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிங்க. கடலைப்பருப்பு வந்துங்க தண்ணியில் வந்து ஊற வைக்கக்கூடாது. வேக வச்சு தான் நம்ம வந்து இந்த சோயா உருண்டை செய்யணும். அப்போ தான் வந்து சோயா உருண்டை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாரி தான் வந்து நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் அந்த சுட சுட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோம் இல்லைங்களா கடலைப்பருப்பு, இதை அப்படியே வந்து கொட்டிடணும். ஆற விட்டு கொட்டக்கூடாது. சுட சுட வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வந்து என்ன வச்சுருக்கோம் பாருங்கள், வெல்லம், தேங்காய் துருவல், ஏலக்காய் வந்து ஒரு அஞ்சு எடுத்துக்கிறோம். ஏலக்காயை வந்து தட்டி போட்டுங்க. அப்போ தான் வந்து இந்த சோயா உருண்டை சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த வெல்லத்தை வந்து பாகு காய்ச்சி ஊற்றிக்கிங்க. இப்போ வந்து கடலைப்பருப்பு வந்து இந்தமாரி தான் வந்து ஒன்றும் பாதியமாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். பேஸ்ட்டாக அரைக்காதீங்க. இப்போ வந்து எடுத்துக்கிற வந்து தேங்காய் துருவல், வெல்லம், ஏலக்காய் இது கூட வந்து இது மு கொட்டிடணும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கை வைக்காதீங்க. ஒரு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா ரொம்ப கொதிக்கும். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வந்து நீங்கள் உருண்டை பிடிங்க. முடிஞ்ச அளவுக்கு பாகு காய்ச்சி ஊற்றிங்க வெல்லத்தை. அம்மா வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் செய்கிறாங்க. அதனால வந்து அவங்க மறந்துட்டான்ட்டாங்க. நீங்கள் வந்து பாகு காய்ச்சி ஊற்றிக்கிங்க. அப்போ தான் அந்த ப வெல்லத்தில் இருக்கிற மண் அழுக்கெல்லாம் போயிடும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க எப்படி உருண்டை பிடிக்கிறாங்க பாருங்களேன், சின்ன சின்ன உருண்டையாக பிடிக்கிறாங்க இல்லைங்களா? அந்தமாரி நீங்கள் வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிங்க. அப்போ தான் நம்ம வந்து ஆயிலில் போட பார்த்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். பெருசு பெருசாக போட்டுட்டோம்னு வச்சிங்களேன், ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அப்புறம் எடுக்க பார்த்து கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து இந்தமாரி உருண்டையை சின்ன சின்னதாக பிடிச்சி வச்சிங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ வந்து மைதா மாவு, அதில் கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறோங்க, சால்ட் உப்பு. இது வந்து இந்த மைதா மாவில் தான் நம்ம முக்கி முக்கி எண்ணெயில் போட போகிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துங்க. திட்டமான தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துங்க. அப்போ தான் வந்து ஒரு கொஞ்சம் திக்னஸ்ஸாக இருக்கும்.
சோயா உருண்டையும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து வாணலில் வந்து எண்ணெய் காஞ்சி வந்துடுச்சிங்களா. இப்போ வந்து இந்த உருண்டையை வந்து இந்த மாவில் வந்து முக்கி முக்கி எடுத்து போடணும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாத மாரி போடுங்க. ஒட்டிக்கிச்சுன்னா கொஞ்சம் எடுக்க பார்த்து நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வந்து வெல்லத்தை வந்து கொஞ்சம் தாராளமாக சேருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்வீட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தீபாவளி டைமில் தாங்க இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அன்றைக்கி தான் இந்த பலகாரம்லாம் அந்த வாழை இலை ஃபுல்லாக வந்து இருக்கும். எதை வைக்கிறது எதை சாப்பிட்றதுனே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து இருக்கும். அன்றைக்கி தான் வந்து இந்த சோயா உருண்டையை நம்ம சாப்பிட முடியும். மற்ற நாளில் வந்து செய்ய மாட்டாங்க. மீதி வச்சுருக்குறோம் இல்லைங்களா உருண்டை, அந்த உருண்டையும் இந்தமாரி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு போடுங்க. அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப எடுக்க பார்த்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால வந்து ஒரு வா போடுறீங்கன்னா ஒரு நாலு நாலு உருண்டையாக போடுங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிச்சுன்னா நம்மளுக்கு அப்படியே உள்ளே இருக்கிற பூரணம்லாம் அப்படியே வந்து கீழே கொட்டிக்கும், உடஞ்சி கீழே கொட்டிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நிறையா போடாதீங்க. இப்போ பாருங்கள், எல் நிறையா போட்டாங்களா, அப்படியே பாருங்கள் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிச்சு. இப்போ எடுக்க பார்த்தே வந்து நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு பாருங்கள். நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு சோயா உருண்டை நல்லா வெந்து வந்துடுச்சிங்களா. இந்த மாரி தான் வந்து இந்த மாரி வந்து நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. அப்போ தான் வந்து இந்த சோயா உருண்டை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த சோயா உருண்டையெல்லாம் வந்து வீட்டில் செய்ய முடியாத சூழ்நிலையில் கடைங்களில் வந்து கிடைக்கிதுங்க. அதனால் நம்ம வந்து அங்கே போய் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இதோட டேஸ்ட்டு வந்து எப்படி இருக்குதுன்னு இப்போ வந்து உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதோட அப்படியே நம்ம வந்து கை வைக்க முடியல, நல்லா சூடாக இருக்குது இல்லைங்களா. இப்படியே உங்களுக்கு வந்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எப்படி வெந்திருக்குது பாருங்கள். இந்த மாரி தான் வந்து வெந்திருக்கணும். அப்போ தான்
இதோட டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இதோட டேஸ்ட் வந்து எப்படி இருக்குதுன்னு உங்ககிட்ட இப்போ சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஒன்று எடுப்போம். சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஏலக்காவோட வாசனை இருக்குது. என்ன ஒன்று, இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் இருக்கணும். இதுக்கு வந்து வெல்லம் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.